Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ நினைக்கிறாய் எத்தனை காலங்கள் இந்த சோதனைகளில் வாழ்ந்தாக வேண்டும் என்று. சோதனை என்பதற்கு ஆண்டு காலங்கள் இல்லை, காலகாலமாக சோதனைகள் வரத்தான் செய்யும் அனைவருக்குமே. அதற்காக அது நிரந்தரமில்லை. எத்தனை வருடங்கள், ஒவ்வொருவருக்கும் பத்து வருடம் இருபது வருடங்களை சோதனைகளை கடந்து வந்தால் கூட அவன் கடந்து விட்டான் என்றுதான் அர்த்தம். அதிலேயே அவன் இருக்கிறான் என்ற அர்த்தமே கிடையாது. ஏனென்றால் ஒருவருக்கு இன்பங்கள் எப்படி வந்து வந்து போகிறதோ அதேமால் துன்பங்களும் வந்து வந்துதான் போகும். எதுவுமே வாழ்க்கையில் நிரந்தரம் கிடையாது. ஏன் மனித வாழ்க்கையே நிரந்தரம் கிடையாது. அதற்குள் இருக்கும் பொறாமைகளும் போட்டிகளும் எத்தனை என்று நீ அறிந்திருப்பாய். இந்த உலகத்தில் ஒருவனுக்கு எந்த நிரந்தரமும் இல்லாமல் வாழ்க்கை இருக்கும் பொழுதே இவ்வளவு போட்டிகளும் பொறாமைகளுக்குள்ளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் நிரந்தரம் என்று எதுவுமே கிடையாது. நீ இருக்கும் இந்த சோகமானது கூட நிரந்தரம் கிடையாது. இதுவும் நீ நினைக்கலாம், எத்தனை காலங்கள், ஏன் பத்து வருடங்கள் ஆகி கூட இன்னும் எனக்கான பிரச்சனைகள் குறையவில்லை, நான் நினைக்கும் அந்த நல்ல வாழ்க்கையும் கிடைக்கவில்லை, எத்தனை காலங்கள் தான் இந்த சோகத்திலேயே வாழ்கிறது, எனக்கென்று ஒரு வாரிசை தருவதற்கு கூட இந்த வாராகி தயாராக இல்லை. எவ்வளவு சோகங்களையும் எவ்வளவு அவமானங்களையும் எவ்வளவு துக்கங்களையும் மனதில் வைத்து கொண்டு கண்ணீரும் கம்பளையுமாக இந்த வாராகி சன்னதியில் வந்து நின்றால் கூட இந்த வாராகி அருள் புரிவாளா என்று ஏக்கத்தோடு அவளை பார்க்க வேண்டியிருக்கிறது. தாய் தாய் என்று சொல்கிறார். தாயானவள் இப்படியா ஒரு குழந்தையை பல வருடங்கள் அழுக வைப்பாள் என்றெல்லாம் நீ கலங்கி நிற்கிறாய். உன்னை அழ வைத்தது நிச்சயமாக இந்த வாராகி கிடையாது. உனக்கு தைரியத்தை தருவதற்காக தான் இந்த வாராகி சன்னதிக்குள்ளேயே உன்னை அழைத்து வந்தேன். இந்த வாராகியானவள் உனது துயரங்களை துடைத்து எறிவதற்காக தான் இந்த வாராகியின் ஆலயத்திற்குள் உன்னை அழைத்து வந்தேன். நீ படப்போகும் கஷ்டங்கள் என்னவென்று எனக்கு தெரியும். அதிலிருந்து உன்னை தப்பிக்க வைப்பதற்கான வளையத்தை தான் இந்த வாராகி உனக்கு இந்த ஆலயத்தில் தந்துள்ளேன். நீ என்னதான் துன்பங்களை அடைந்தாலும் அதிலிருந்து சிறிது கூட கலங்காமல் இதையும் கடக்கலாம் என்று நீ நினைக்கும் அளவுக்கு உன் மனதில் தைரியத்தை தந்தேனே, அது கூட இந்த வாராகி உனக்கு தந்ததுதான். எந்த இடத்திலாவது துவண்டு போகும் பொழுது உனக்கு இதை கடக்க முடியாது, இதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் உயிரை மாய்த்து கொள்வதுதான் என்றெல்லாம் நீ சிந்தித்த பொழுது கூட உனக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்தனே, அது இந்த வாராகிதான். இன்று நீ உயிரோடு இருப்பதற்கு இந்த வாராகி உதவி செய்து கொண்டிருக்கிறேன். நீ பட்ட கஷ்டங்கள் கொஞ்சமா? யோசித்துப்பார். பல வருடங்களை கடந்து வந்திருக்கிறாய். எத்தனை துன்பங்களையும் எத்தனை அவமானங்களையும் நீ கடந்து வந்திருக்கிறாய் என்று உனக்கு தெரியாது. உனக்கு நீ பட்ட கஷ்டங்கள் தெரியும். இதுவரை நீ என்ன அனுபவித்தாய் என்பது தெரியும். ஆனால் வாராகி உன்னோடு உதவி செய்து கொண்டிருக்கிறேன் என்பது உனக்கு தெரியுமா?
இதையெல்லாம் தாங்கும் சக்தியை நான் உனக்கு தந்து கொண்டிருக்கிறேன். எந்த நிலையிலும் உன் உயிர் போகக்கூடாது என்று உறுதியாக இருக்கிறேன். இந்த வாராகி உன்னை நிலை நாட்டுவதுதான் வேலை என்று இருக்கிறேன். நீ இந்த உலகத்தில் வாழ வந்தவள். உனக்கு வாழுவதற்கான அனைத்து உரிமைகளையும் இந்த வாராகி தந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னை எந்த இடத்திலாவது தோற்று போய்விட்டோமே என்று நினைத்தால் நீ துவண்டு விடுவாய் என்பதற்காகவே உன்னுடன் கரம் பிடித்து நின்று கொண்டிருக்கிறேன். உன்னை அரவணைத்து காத்து கொண்டிருக்கிறேன். எந்த இடத்திலாவது நீ சோர்ந்து நிற்கும் போது உனக்கு நீயே தைரியம் சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு உனது மனதை பக்குவப்படுத்தி இருக்கிறேன். உனக்கு யார் உதவி செய்தார்கள் என்பதனை நீ நினைவில் ஊட்டும் வகையில் உனக்கு நான் உதவிகளை செய்து கொண்டிருக்கிறேன். இல்லை என்றால் என்றோ துவண்டு போயிருப்பாய், என்னென்னமோ நடந்திருக்கும். உன்னை அந்த கட்டத்துக்குள் அழைத்து செல்லாமல் தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போனது என்று சொல்வார்களே, அதுபோல் உன்னை காத்து கொண்டிருக்கிறேன். ஏதோ வந்தவைகளை எல்லாம் சுமக்க முடியும் என்று சுமந்தாயே, அல்லது ஒரு இடத்திலாவது துவண்டு நின்றிருந்தால் அனைத்தையும் நீ இழந்திருப்பாய். இல்லை, இதுவும் நம்மை பார்த்து கொள்ளலாம், எவ்வளவோ பார்த்து விட்டோம், இதையும் நாம் பார்த்து கொள்ளலாம் என்ற தைரியத்தை தந்தவள் இந்த நீ வணங்கும் உன் தாயான வாராகிதான். அப்படி இருக்கும் பொழுது உன்னை கைவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் நீ கலங்கி நின்ற பொழுதெல்லாம் உனக்கு கை கொடுத்த இந்த தாயானவள் உன்னை காப்பாற்றுவதற்கும் அவளுக்கு தெரியும். அதனால் காலங்கள் கடந்து விட்டதே என்று கலங்கி நிற்காதே. உனக்கான அனைத்தையும் நான் தருகிறேன். தக்க தருணத்தில் உனக்கு இப்பொழுது பல அனுபவங்கள் கிடைத்திருக்கும். அந்த அனுபவத்தில் உனக்கு நல்லவர் கெட்டவர் அனைத்தையும் நீ உணர்ந்திருப்பாய். ஆலயத்திற்குள் சென்றால் எவ்வளவு நிம்மதி கிடைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டிருப்பாய். எத்தனை இல்லங்களுக்கு சென்றாலும் கிடைக்காத ஆனந்தமானது, அமைதியானது ஒரு தெய்வ சன்னதிக்குள் போகும் பொழுது உனக்கு கிடைக்கும். ஏன், அதில் தன்னம்பிக்கை நிறைந்து குவிந்து இருக்கும். அது உனக்கு தெரியும். அங்கு சென்ற பிறகு உனக்கே தோன்றும், ஏதோ நடக்கிறது, ஏதோ நல்லது நடக்கும் போலதான் தெரிகிறது, என் இன்று படும் துன்பங்கள் என்றோ ஒளிந்துவிடும் போலதான் தெரிகிறது, இதிலிருந்து நம்மை இந்த இறைவன் காப்பாற்றுவான் போல்தான் தெரிகிறது, நமக்கு ஏதோ தைரியம் பிறப்பது போல் தெரிகிறது, நல்ல வைப்ரேஷன் நமக்குள் வந்து போவது போல் தெரிகிறது என்றெல்லாம் உனக்கு இந்த ஆலயத்திற்குள் வரும் பொழுது உனக்கு நீ உணர்ந்திருப்பாய். அப்படி இருக்கும் பொழுது நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உனக்கான அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகின் தவியாக தவித்து கொண்டு இருக்கும் பொழுது காலங்கள் சென்றதை நினைத்து கலங்காதே. அனைத்தையும் தாங்கும் சக்தியை இந்த வாராகி தந்தாளே என்பதனை மட்டும் நினைத்துக்கொள். உனக்கு இந்த நொடி கூட, இனி வரும் காலங்கள் கூட, ஒவ்வொரு நாளும் நீ உன் வாழ்க்கை முடியும் வரை உனக்கு அனுபவம் கிடைத்து கொண்டே இருக்கும். அந்த அனுபவத்தில் உனக்கு யார் என்ன செய்தார்கள், என்ன துன்பங்களை கொடுத்தார்கள், யார் நல்லது செய்தார்கள், யார் உனக்கு ஆறுதலாக இருந்தார்கள், அது சிறு பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, உனக்கு யார் ஆறுதலாக இருந்தார்கள் என்ற அத்தனையையும் உனக்கு ஊட்டுவதற்கு. இன்னும் புரிந்து கொள்ளாமலே நீ நிறைய பேரை இருக்கிறாய். அவர்களையெல்லாம் உனக்கு இந்த அனுபவத்தில் புரிய வைத்து கொண்டிருக்கிறேன். உன்னை ஏளனமாக பேசியவர்கள் இரு செய்திகளை வாங்கி கொண்டு உன்னை ஏளனமாக பேசியவர்களும் இருக்கிறார்கள். நீ பெரிய பெரிய விஷயங்களில் மாட்டிக்கொள்வது போல் வைத்தவர்களும் இருக்கிறார்கள். அதையெல்லாம் தாண்டி இந்த உலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்றால் எவ்வளவு பெரிய தன்னம்பிக்கை தைரியத்தை உனக்கு இந்த வாராகி தந்திருப்பேன். அதை நீ புரிந்து கொள். நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு நாட்கள் போய்விட்டதே என்பதை பற்றி கவலைப்படாதே. இனி வரும் நாட்கள் நிச்சயமாக உனக்கு நல்ல காலமாக அமையும். உனக்கு அனைத்தையும் தந்து இந்த வாராகி நிச்சயம் நம்பு, நம்பிக்கையோடு இரு. உனக்கு அனைத்தையும் நான் தருவேன் என்று நம்பு. யார் தந்தால் என்ன, யார் தராவிட்டால் என்ன, இந்த வாராகி தருவேன். இன்னொன்றும் தெரிந்து கொள். உனக்கு கிடைத்த அனுபவத்தில் உன்னோடு இருந்தவர் யார், உனது துன்பங்களை சுமந்தவர் யார், உன்னை கேலி பேசியவர்கள் யார், உனக்காக வாழ்க்கை முழுவதும் வந்து நிற்பேன் என்று சொன்னவர் யார் என்றெல்லாம் உனக்கு புரிந்திருக்கும். அவர்களை மட்டும் தக்க வைத்துக்கொள். உன்னை உதாசீனப்படுத்தியவர்களை என்றுமே நினைத்து பார்க்காதே. நினைத்து பார்க்க பார்க்க கவலைகள் தான் மிச்சமாகும். அதை உதறி தள்ளு. உனக்கு உதவி செய்யாதவர்களை நீ நினைத்து பார்த்தால் உனக்கு வாழ்க்கை வெறுமையாக இருக்கும். எப்படியெல்லாம் உதவி செய்தோம், இன்று இப்படி இருக்கிறார்களே என்று கவலைக்கு உரம் போட்டது போலாகும். அதையெல்லாம் நீ செய்யாதே. அந்த கவலைகளை எல்லாம் ஓரமாக தள்ளி வைத்துவிட்டு இனி வரும் காலங்களில் வாழப்போகும் அந்த வாழ்க்கையை நினைத்து வளமோடு வாழ். நிச்சயமாக இந்த வாராகி துணை இருப்பேன். போனது போகட்டும். மற்றவர்களை எல்லாம் நினைத்து உன் வாழ்க்கையில் வரும் நிம்மதிகளை கெடுத்து கொள்ளாதே. தேவையில்லாதவர்களை பற்றி சிந்தித்து நேரத்தை வீணாக்கிக் கொள்ளாதே. உனக்கு வரும் அந்த காலங்களுக்காக காத்திருந்து அதை வாழும் வாழ்க்கையை எப்படி என்று தெரிந்து கொள். அதோடு வாழ கற்றுக்கொள். உனக்கு வாராகி நிச்சயமாக துணை இருப்பேன் என்பதனை மறந்து விடாதே. நீ சந் துக்கப்படும் பொழுது எப்படி உன் பக்கத்தில் துயரங்களை துடைத்து கொண்டு நின்றேனோ அதேபோல் உனக்கு சந்தோஷம் வரும் பொழுது, நீ சந்தோஷத்தை அனுபவிக்கும் பொழுது உன்னை பார்த்து பார்த்து ரசித்து கொண்டு உனக்கு இன்னும் என்னென்னலாம் தர வேண்டும், இன்னும் ஏதோ கொடுக்காமல் இருக்கிறோமோ, இதையெல்லாம் கொடுத்தால் என்று என்று சிந்திக்கும் அளவுக்கு இந்த வாராகி உனக்கு அள்ளி அள்ளி தருவேன். அமைதிக்கும் பொறுமைக்கும் அளவு உண்டு என்பது போல் உன்னுடைய அளவும் அமைதியும் நிறைய பொறுமைகளையும் சோதித்தாயிற்று. இனி உனக்கு எந்த கவலையும் கிடையாது. சோதனை காலம் முடிந்து நல்லது நடக்கும் நேரம் இது. நல்லவைகளை பெற்றுக்கொள். தீயவைகளை ஒதுக்கிவிட்டு வாழ்க்கையை வளமாக வாழ கற்றுக்கொள். உனக்கு நல்லதே நடக்கும். இந்த வாராகியை நம்பு. நிச்சயமாக நீ நன்றாக இருப்பாய். ஜெய் வாராகி.